வணக்கம், வாழ்க வளமுடன். சிம்ம ராசி சிம்ம லக்னம் பொது பலன். குரு பெயர்ச்சி மாறி 2 மாதம் ஆச்சு. குரு பெயர்ச்சியுடைய பலன்கள் நமக்கு நல்ல விதமாக நடக்கக்கூடிய அமைப்பை எப்படி நாம் வந்து முயற்சியில் நம்மளுடைய வெற்றி வழியில் பிடிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு நாம் இப்போ பொதுவாக பரிகாரங்கள் என்ன, பலன் என்ன அப்படின்னு பார்க்குறோம். அப்போது இந்த சிம்ம ராசி சிம்ம லக்ன அன்பர்கள் பொதுவாகவே அவர்கள் அவர்களுடைய வேலைகளை நாமே செய்ய வேண்டும் என்று முயற்சியில் இருப்பவர்கள். மேக்சிமம் அடுத்தவர்களோட உதவியை அதிகம் தேடக்கூடாது என்று நினைக்கக்கூடியவர்கள். அப்போ அவர்களுக்கு தொழில்காரகனாக வருவது சனி பகவான். அப்போ இந்த சூரியன் சனி இது ரெண்டுமே ஆப்போசிட் அப்படிம்பாங்க. சூரியன் சனி ஆப்போசிட். அப்போ இந்த சூரியன் சனியின் எதிர்ப்பதமான செயல்களையே செய்யக்கூடியவர்கள். அப்போ இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்குடைய பொதுவான பலனே என்னன்னா, ஒரு தொழில் அமைகிறதுக்கே ரொம்ப நாள் ஆகிடும். அந்த தொழிலை முன்னேற்றம் பார்ப்பதற்கும் ரொம்ப நாள் ஆகும். அதே மாதிரி இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் நம்ம வழி நடத்தக்கூடிய தகுதியிலேயே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகளை உருவாக்கணும்னு நினைக்கக்கூடிய சக்தி இருக்கு. அப்போ இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு குரு இந்த ஆணி 27ஆம் தேதிக்கு அப்புறம், ஆணி 27ஆம் தேதிக்கு அப்புறம் நமக்கு நல்ல ஒரு அமைப்பில் வேலை செய்ய போகிறார். அப்போ அந்த அமைப்பை பெறுவதற்கு, அந்த யோகத்தை அனுபவிப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நாம் எப்பவுமே வீட்டிலிருந்து கொஞ்சம் கிளம்புறப்போ ஒரு 21 குருமிளகு, 21 குருமிளகு எடுத்து அந்த குருமிளகை கையில் ஒரு வெள்ளை துணியில், குருமிளகை ஒரு வெள்ளை துணியில் கட்டி நம் பாக்கெட்டில் வைத்து கொண்டால் அது நமக்கு ஒரு நல்ல பலனை தரும். இது ஒரு சூட்சமம். இந்த நல்ல பலனை அனுபவிக்க முடியும். அதே மாதிரி வழிபாடாக நாம் என்ன செய்யலாம் அப்படின்னா, மலையேறும் தரிசனமெல்லாம் நமக்கு நல்ல சுகத்தை தரும். மலை ஏறி இறங்கினால் ஒரு தோஷம் போகுங்கிறது ஒரு ஐதீகம். அப்போ மலையேறும் தரிசனம் நமக்கு நல்ல குணத்தை தரும். அப்போ பொதுவாக நம்ம என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னம் அப்படி உள்ள நண்பர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னா நமக்கு அருகாமையில் உள்ள கருமாரியம்மன் வழிபாடு, கருமாரியம்மன் வழிபாடு. அதே மாதிரி கருப்புராயன் வழிபாடு, கருமாரியம்மன் வழிபாடு, கருப்புராயன் வழிபாடு, வீரபத்ரர் வழிபாடு, இந்த வழிபாடெல்லாம் நமக்கு சிறப்பான வழிபாடாக இருக்கும். அதே மாதிரி சனிப்பிரதோஷ வழிபாடு நமக்கு சிறப்பு வழிபாடாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு காவல் தெய்வங்கள் வழிபாடு, அதாவது காவல் தெய்வங்களுடைய கோவில்கள் வழிபாடு குறைவாக உள்ள கோவில்களில் சென்று அந்த கோவில்களில் சுத்தம் செய்தல், கோவில்களுக்கு ஏதாவது வளர்ச்சிக்கு நாம் நிதியுதவி செய்தல், இதெல்லாம் நமக்கு நல்ல வெற்றியை தரும். அப்போது இந்த மாதிரி வழிபாடெல்லாம் நம்ம எடுத்து இந்த சிம்மராசி சிம்மலக்னக்காரர் செஞ்சால் அவங்களுடைய தொழில்முறை தடைகள் மாறும், தொழிலில் உள்ள தடைகள் மாறும். அதேபோல் அவர்களுக்குள்ள மன சங்கடங்கள் தீரக்கூடிய சக்தியை தரும். பொதுவாக எல்லா பிரச்சனைகளும் தீரக்கூடிய பரிகாரமும் வழிபாடு இது. அப்போ அவங்க வேற என்ன பண்ணலாம் அப்படின்னா, செருப்பு தைக்கும் ஊழியர்களுக்கு உதவி செய்தல், செருப்பு தைக்கும் ஊழியர்களுக்கு உதவி செய்தல், அது அவங்களுக்கு சிறப்பான நன்மையை தரும். அப்போ அவங்களுக்கு என்ன உதவி செய்யலாம் அப்படின்னா, அவர்கள் குழந்தைகளுக்கு பாட நோட்டு புத்தகங்கள் வாங்கி கொடுப்பது, அதேபோல் அவர்களுக்கு இந்த சாலையோரம் இருந்து செருப்பு தைக்கும் நண்பர்களுக்கு நம்ம அன்னதானம் செய்வது, நம்மளால் இயன்ற நல்ல உணவுகளை வாங்கி அவர்களுக்கு அன்னதானம் செய்தால் அந்த உதவிகள் நம்மை நல்ல வெற்றியான ஒரு தோரணைக்கு கொண்டு போகும், நல்ல வெற்றியான வழிகளை காமிச்சு தரும். அப்போ முயற்சி பண்ணி பாருங்க, வெற்றி பெறுங்க, வாழ்க வளமுடன்.